ஒரு ஒரு ஊர்ல ஒரு பேஞ்சா அந்த பேய் நெல்லு சேர்க்க பண்ணுவோம்.
ஆ, என்னது பேய் சேட்டை பண்ணுமா? சரி,
அப்படியே அந்த மாடு குத்தி தள்ளிச்சு.
ம், எதை?
அப்படியே குரங்கு அப்படியே கண்ணுக்குட்டியை பிரிச்சு ஓடிச்சு.
சுச்சோ, மங்கி வந்து கண்ணுக்குட்டி மிதிச்சுச்சா?
அவங்க அம்மா
என்னடா அது?
அப்படியே அவங்க அம்மா கண்ணுக்குட்டியை தள்ளி வேற கண்ணுக்குட்டியை டப்புன்னு தள்ளிட்டாங்க சைக்கிளுக்குள்ள.
ஆ ஆ ஆ
அவன் அந்த அவங்க அடைச்சு கொன்னு அப்படியே அங்க மட்டும் அவங்க ரோட்டுக்கிட்ட
ஆ இரு, ரோட்டுக்கிட்ட எதை?
கண்ணுக்குட்டிய
கண்ணு.
டப்புன்னு கண்ணுக்குட்டிய அங்க போட்டாங்க.
சரிடா, என்ன பண்ணுச்சு கண்ணுக்குட்டி?
யாரும்
அழுகும் ரைட்டு. அது என் எப்
அடிச்சு டப்புனு கண்ணு உடஞ்சிச்சு.
ராஜா, நான் அதை கேட்கல. கண் இங்க வாடா.
டப்புனு மரம் விழுந்துச்சு.
டேய், கண்ணுக்குட்டி என்ன தப்பு பண்ணுச்சு?
டப்புனு அது அட்டி பண்ணும். அது வேற மாதிரி அம்மா அம்மா இருக்காங்க. பூனை பெரிய பல்லு வந்துச்சு. பெரிய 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 பல்லு. அப்படியே பாம்பு பள்ளி பெரிய பாம்பு வந்துச்சு. பள்ளியும் பெரிய பாம்பும் வந்துச்சு.
ம், பெரிய பள்ளியும் பெரிய பாம்பு வந்துச்சா? சரி, எங்க வந்துச்சு?
வெளியில மேல பண்ணி கடிச்சிச்சு ஓடி போயிடுச்சு.
சரி, யாரு
அவங்க அம்மா
யாரு கடிச்சிச்சு?
அவங்க அப்பாவை அப்படியே அவங்க அப்பா பள்ளிய கொன்னு அப்படியே பாம்பு கொன்னு அப்படியே கம்ப துண்டா டப்புன்னு கொன்னுட்டாங்க.
சுச்சோ, அப்புறம்? ஆ ஆ ஆ ம்,
அது பாவம் பாம்பு
யார் பாவம்? பாவமா கடிச்சிச்சுன்னு சொன்ன?
அதான் கடிக்கல.
ஆ
அது எனக்கு இன்னும் அப்படியே பாம்புக்கு குச்சி ஓடிச்சு.
ஆ. ஓ, நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது உனக்கு வந்து முத்தம் கொடுத்துட்டு ஓடி போயிருச்சா? எப்படி வந்து முத்தம் கொடுத்துச்சு?
மணல்ல
மணல்லையா? எது வந்து கொடுத்துச்சு?
இங்க
யார் கொடுத்தது?
இருக்கு
யார் கொடுத்தது?
பாம்பு.
பாம்பா? எப்படி முத்தம் கொடுத்துச்சு?
நான் பாம்புக்கு நான் புட்டு குடிச்சேன்.
ஆ, பாம்புக்கும் நீ முத்தம் கொடுத்து. ஐயோ, என்ன நாக்கில் நீட்டின? என்ன நாக்கு என்னமோ செஞ்சியே?
பாம்பு எனக்கு வீட்டுக்கு வந்து அப்படியே சாப்பாடு சாப்பிட்டு ஓடிச்சு.
ஆ, என்னைய பார்த்து சொல்லு. சாப்பாடு சாப்பிட்டுச்சா? நீ தான் வச்சியோ?
அது அது வீடு போயிடுச்சு.
அது வீட்டுக்கு போயிடுச்சு. நீ ம்
அது பாம்பு அது பாம்பு அந்த பாம்பு தண்ணி குடிச்சிட்டு ஓடி வந்துச்சு.
என்னைய பார்த்து சொல்லு. ம் ம் தண்ணி குடிச்சிட்டேன். எப்படி டம்ளரில் குடிச்சிச்சா?
தோட்டுக்கு
எப்படி குடிச்சிச்சு?
சிப்பால குடிச்சு
சிப்பரில் குடிச்சிச்சா? எப்படி?
சிப்பால குடிக்கும்.
யாரோட சிப்பரில்?
அது அருசு.
அதோட சிப்பர்லையா? நீ குடிப்பியா குடிக்க மாட்டியா?
நான் குடிப்பேன்.
யாரோட சிப்பர்ல?
இன்னும் நான் செப்பல் குடிக்கும். நான் செப்பல் அல்ல, நான் டம்பல்.
ஆ, டம்பல்ல குடிச்சிங்களா? ம், பரவாயில்லையே.
நான் சின்ன பிள்ளை நான் தமிழ குடிச்சிட்டு ஓடி போயிட்டேன் ரோட்டுக்கு.
அப்படியாடி, சின்ன பிள்ளையாயிட்டு ஓடி போயிட்ட குடிச்சிட்டு. ம், இப்போ நீ பெரிய ஆள் ஆயிட்டியா?
செவல குடிச்சு ஆமணும்.
சரி, நீ பெரிய பிள்ளையா இப்போ சின்ன பிள்ளையா?
அப்படியே அதுக்கு சட்டை போட்டு அங்க போட்டேன்.
ஏ, நீ இப்போ பெரிய பிள்ளையா சின்ன பிள்ளையா?
நான் படிக்கல.
பெரிய பிள்ளை ஆயிட்டியா? எங்கேயோ பல்ல காட்டி எவ்வளோ முளைச்சிருக்குன்னு பார்ப்போம். ஓ, பல்லே என்ன வெளிச்சத்துக்கு வாடா. ஆமாம், நிறைய பல்லு முளைச்சிருச்சு. பெரிய பிள்ளையா தான் இருப்ப போல.
ஆமா.
பூனை கதையா?
ஏ பூனை, அது காட்டு பூனை.
என்ன பூனை?
எதுடா பார்த்து
அது காட்டு பூனை.
காட்டு பூனையா? அடேங்கப்பா, காட்டு பூனை வீட்டு பூனைன்னு தெரியுமா உனக்கு?
தெரியும்.
ஆ,
நான் காட்டு பூனை வளர்க்குறேன்.
எங்கே வளர்க்குற?
வீட்டு அங்க ரோட்டுக்கிட்ட
உங்கள் பூனை பேர் என்ன?
மியாவ்.
மியாவ். அப்போ இங்கே வீட்டு பூனைக்கு என்ன பேர் வச்சிருக்க?
பண்டு.
எது?
பண்டு பூச்சி.
வண்டு பூச்சின்னு வச்சிருக்கியா?
இல்லை.
உன் வீட்டு பூனைக்கு என்னடா பேர் வச்சிருக்கேன்னு கேட்டா?
அப்படியே பாம்பு, அப்படியே காட்டு பூனை கடிச்சு ஓடிச்சு.
இல்ல அந்த
சுச்சோ.
அந்த
ஆ,
சட்டிச்சு.
வீட்டுல இருக்க பூனை பேரு
ஏ பிள்ளை சட்டையை இழுக்கிறம்மா.
இது
ருத்ரான்னு சொல்லு.
காட்டு பூனை காட்டு. அட்டாலும் எனக்கு எனக்கு லடு எனக்கு லடு எனக்கு லடு போடுச்சு.
காட்டு பூனைலாம் தெரிஞ்சு போச்சு. ம்,
சட்டிச்சு.
டெய் டெய்லியும்
அம்மா அல்ல, அப்பா அல்ல, அப்பா சிட்டல, நீ கெட்டல, நான் கெட்டல.
மூணு பூனை வளர்க்குறேன்னு சொல்லு.
மூணு பூனை வளர்க்குறேன். நானே பூனை வளர்க்குறேன். பையாட்டுக்கு, நூறாக்கு, தஞ்சைக்கு, பாட்டிக்கு, சீனுக்கு பாட்டிக்கு, அந்த பாட்டிக்கு, கமலா பாட்டிக்கு, அப்பாவுக்கு, அம்மாக்கு, எனக்கு, பாட்டிக்கு, அப்பாக்கு,
என்னது என்னது?
சாம்பிக்கு. காட்டு பூனை
காட்டு பூனை யாருக்கு தர போறியா? கடிச்சு எல்லாரும் காட்ட போறியா கொடுக்க போறியா?
எல்லாருக்கும் அருவா. குடிக்க போறேன்.
கொடுக்க போறியா? அது கடிச்சிரும்ல.
அக்காக்கு எனக்கு அடிக்காதே.
ஆ,
தப்பு அது மடக்கி தப்பு அவங்க போட்டுது தப்புன்னு தள்ளிடு.
ம்
அப்பா பிடிக்காது காட்டுக்குள்ளனா எனக்கு நான் அவருக்கு பூனை, உனக்கு பூனை.
என்னடா பெரிய ஆள் மாதிரி ஆட்டம் போடுற? ஆ
இதை போட்டுக்கோ, இதை போட்டுக்கோ.
ஆ
என்ன பாரு கடிக்கோள்
ஆ ஐயோ, என்ன இப்படி விழுகிறார் சிங்கம்? சிங்கம் என்னங்க இப்படி விழுகிறீங்க?
என்ன பாரு கடிக்கோள்.
ஆ வேணாப்பா வேணாப்பா, மண் விட்டுது, எந்திரிப்பா. உங்கள் வித்தையெல்லாம் காட்டிகிட்டு இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க?
நான் நான் என்ன பாரு கடிக்கோ
ஆ ரெடி கோவா. ஏய் விழுக போறடா. சட்டையேற தூக்கி விட்டுக்கிறாரு.
ஜீரோ ஜீரோ.
என்னது ஜீரோவா? டேய் பின்னால் விழுக போறடா.
என்ன பாட்டு
டேய் கீரோ அப்புறம் ஜீரோ ஆயிடுவா வாங்கிட்டு.
என்ன பாட்டு
டிடி விழுந்துருவேடா. டேய் தம்பி வேணாண்டா.
பாட்டு சொல்லிடுமா?
யார்ப்பா ஹீரோ? ஆ
நீ வாங்க.
விழுக போற.
என்ன பாரு மேல இருந்து அவைய போடு.
டேய் பின்னால விழுக போறடா. வேணா தம்பி, பால் பாரு, பின்னால பாரு, பின்னால பள்ளம் இருக்கு. டேய் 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 போச்சு. அம்மா என்னடா அது ஜம்ப் பண்ணிட்டு வர்ற?
என்ன பாரு
ஆ அம்மா எல்லாம் பெரிய ஆளாக தான் இருக்காரு.
கூட
உண்மையிலே இவர் ஹீரோவாக தான் இருப்பார் போல. ஐயா உங்கள் பேர் என்ன? சத்தமாக சொல்லுங்க.
ஜூவியாரா
எனக்கு
ஆ தம்பி எந்திரிச்சு உட்காந்து சொல்லுங்க.
உன் பேர் ஹீரோன்னு சொல்லு.
ஆ ஹீரோ.
ஹீரோ
ஹீரோ பேர் என்ன? ஹீரோ பேர் என்ன? வேணா வேணா வேணா, சேட்டை ரொம்ப பண்ற.
நீ நான் அப்படியே தடிட்டேன் தாக்கு
அம்மா. அம்மா பேர் என்ன?
போனி போனி
போனி அம்மா.
போனி அம்மா. அப்பா பேர் என்ன?
போனி போனின்னு சொல்லு.
போனி அம்மா.
அவ கரெக்டாக தானே சொல்லிட்டு இருக்கா. ஆ
நான் தெரியும் போனி
அப்பா பேர் ரூனி.
அம்மா அப்பா பேரு கண்ணப்பா.
சரி, அம்மா பேரு?
போனியா.
அக்கா பேரு?
லியா.
இன்னொரு அக்கா பேரு?
மம்மி.
உன் பேரு?
துயாரா.
உங்கள் அண்ணன் பேரு?
விஜய்.
இன்னொரு அண்ணன் பேரு?
தஞ்சை.
அப்புறம் இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்களே.
நான்
ஏய், அத்தை வீட்டில் ரெண்டு பேர் இருக்காங்களா, அவங்க பேர் என்ன சொல்லு?
இல்ல.
என்னது?
இல்ல.
மாமா பேர் தெரியாது? தெரியும்ல?
தெரியும்.
ஆ சொல்லு.
திவாரு திவாரு இந்த பாடு திவாவது
திவாகர் திவாகர் மாமா. அண்ணி பேர்?
கடல தாமினி.
தாமினி. Very good. சரி, உங்கள் அப்பத்தா பேர் என்ன?
சாண்டப்பா.
ம், எல்லாமே தெரியுமா?
தெரியும்.
உங்கள் ஆச்சி பேர் என்ன?
அம்னாச்சி.
பாருடா, எல்லார் பேரையும் தெரிஞ்சு வச்சிருக்காரு.
இல்ல இல்ல, அமுதான். அமுனா. அமுதா.
சரி, உனக்கு பாட்டி இருக்கா?
அமுதி.
பாட்டி உனக்கு பாட்டி இருக்கா இல்லையா?
பாட்டி பேர் என்ன? பாலாஞ்சி பாஞ்சாலி.
ஏய், பாட்டி பேரெல்லாம் தெரியுமா தெரியாதா?
பாட்டி.
பாஞ்சாலி.
பாஞ்சாலி நலுகையா.
தம்பி, உங்கள் அப்பா ஆ
அப்பா போயிட்டு நாங்கள் பெரிய ஆள் ஆனோன்னே அப்பா என்ன பண்ணுவாங்க?
ம் நீங்கள் வந்து பெரிய ஆளானோனையா? அப்பாவுக்கு வயசாயிரும், நீங்கள் சம்பாரிச்சு போடுவீங்க, அப்பா சாப்பிடுவார்.
நான்
ஆ
நான் அலிலா சப்ப போவேன்.
ஆ நிலாவுக்கு சோறு போடுவியா? சரி, வேற யாருக்கு போடுவ?
அதான் உனக்கு ஜோறு போடேன்டா, போடா
நான் மிதி
போடா பைத்தியம்.
கொடி போயிட்டோம்.
அங்கே வேகுது.
என்ன ரெண்டு பேர் சண்டை போடுறீங்க?
நான் டப்புன்னு காட்டி
போடா பைத்தியம்.
ஓடி போயிட்டோம்.
பைத்தியமா?